ஒரு ராஜா வேட்டையாட காட்டுக்கு சென்றார் நேரம் போனது தெரியாமல் வேட்டையாடி கொண்டிருக்கும் போது மாலை நேரம் வந்து எங்கும் இருள் கவ தொடங்கியது அப்போது தூரத்தில் தெரிந்த ஒரு மரத்தின் மீது ஏதோ ஒரு மிருகம் அமர்ந்திருப்பது போல் இருந்தது அது மிகப்பெரிய உருவமாக இருந்தபடியால் ஏதேனும் கொடிய மிருகமாகத்தான் இருக்க வேண்டும் என்று கருதி வில்லில் அம்பை பூட்டி மரத்தை நோக்கி பானத்தை செலுத்தினான் அடுத்த சில வினாடிகளில் மரத்தின் மீதிருந்து ஐயோ அம்மா என்று குரல் கேட்டது ஏதோ ஒரு மிருகத்தின் ஓலம் கேட்கும் என்று எதிர்பார்த்தால் இப்படி மனிதனின் ஓலம் கேட்கிறது யாரையோ தவறுதலாக கொன்றுவிட்டோமோ என்று அஞ்சி மரத்தை நோக்கி விரைந்தான் அங்கு சென்று பார்த்தால் பதினாறு வயதை உடைய சிறுவன் ஒருவன் இவரின் அம்புக்கு பலியாகி வீழ்ந்து கிடந்தான் இப்படி ஒரு விபரீதம் நிகழ்ந்துவிட்டதே என்று பதைபதைத்த அரசன் உடனே காவலாளிகளை கூப்பிட்டு இவன் பெற்றோர்கள் அருகேதான் எங்காவது இருக்க வேண்டும் உடனே கண்டுபிடித்து அழைத்து வாருங்கள் என்று கட்டளையிட்டான் வீரர்கள் நாலா பக்கமும் விரைந்தனர் கடைசியில் ஒரு விறகு வெட்டி தம்பதியினரை அழைத்து வந்தனர் இவர்கள்தான் அந்த பாலகனின் பெற்றோர்கள் காட்டில் விறகு வெட்டி பிழைப்பதுதான் இவர்கள் தொழில் என்று மன்னனிடம் கூறினார்கள் மன்னன் அவர்களிடம் நடந்ததைக் கூறி என்னை மன்னித்து விடுங்கள் நான் வேண்டுமென்று உங்கள் மகனைக் கொல்லவில்லை அறியாமல் நடந்த தவறு இது போதிய வெளிச்சம் இல்லாததாலும் தூரத்திலிருந்து அம்பைந்ததாலும் மரத்தின் மீதிருந்து ஏதோ ஒரு விலங்கு என்று எண்ணிவிட்டேன் என்றார் தான் சொன்னதை கேட்டு அவர்கள் சமாதானமாகவில்லை என்பதை யூகித்து கொண்டான் அரசன் அடுத்த நொடி கைத்தட்டி தனது காவலர்களை அழைத்தவன் இரண்டு பெரிய தட்டுகள் கொண்டு வருமாறு கட்டளையிட்டான் அருகே நின்று கொண்டிருந்த அமைச்சரிடம் இரண்டு தட்டுக்களை அவர்கள் முன்பு வைக்க சொன்னான் தட்டுகள் வைக்கப்பட்ட பிறகு அதில் ஒரு தட்டில் பொற்காசுகளை கொட்டி தான் அணிந்திருந்த விலைமதிப்பற்ற ஆபரணங்கள் நகைகள் நவரத்தின மாலை முத்தாரம் என அனைத்தையும் வைத்தான் பின்னர் தன் இருப்பிலிருந்து உடைவாளை உருவி அதை மற்றொரு தட்டில் வைத்தான் மக்களை காக்க வேண்டிய நானே எனது குடிமகன் ஒருவன் உயிரிழக்க காரணமாகிவிட்டேன் நான் தண்டிக்கப்பட வேண்டியவன் பாதிக்கப்பட்ட உங்களிடமே தீர்ப்பைக் கூறும் வேலையை விட்டுவிடுகிறேன் நான் செய்த தவறுக்கு பிராய்ச்சித்தம் இதுதான் இதோ ஒரு தட்டு நிறைய பொற்காசுகளும் விலைமதிப்பற்ற ஆபரணங்களும் இருக்கின்றன அவற்றை எடுத்துக்கொண்டு என்னை மன்னியுங்கள் அப்படி மன்னிக்க விருப்பமில்லை என்றால் தட்டில் இருக்கும் உடைவாளை எடுத்து என்னை வெட்டி வீழ்த்தி உங்கள் மகனை கொன்றதற்கு பழி தீர்த்து கொள்ளுங்கள் என்று தனது கிரீடத்தை கலற்றி மந்திரியிடம் கொடுத்து அந்த பெற்றோர் முன் மண்டியிட்டு அமர்ந்தான் அரசன் உடன் வந்த காவலர்களும் மந்திரி பிரதானிகளும் நடப்பதை பார்த்து திகைத்து நின்றனர் அந்த விறகு வெட்டி நம் மன்னனை வெட்டிவிட்டால் என்ன செய்வது மக்களுக்கும் மகாராணியாருக்கும் என்ன பதில் சொல்வது செய்வதறியாது திகைத்து போய் நின்றனர் சில நிமிடங்கள் மெளனத்திற்கு பிறகு விறகு வெட்டி பேச ஆரம்பித்தான் ஒன்று நான் இந்த ஆபரணங்களையும் பொற்காசுகளையும் எடுத்துக்கொள்ள கொள்ள வேண்டும் அல்லது மன்னரை கொள்ள வேண்டும் அப்படித்தானே நான் என்ன செய்யப் போகிறேன் என்று அறிந்து கொள்ள அனைவரும் படபடப்புடன் காத்திருக்கிறீர்கள் சரிதானே நான் விரும்புவது இந்த பொற்காசுகளையோ ஆபரணங்களையோ அல்ல என் மகனை போய்விட்ட பிறகு இவற்றை வைத்து நான் என்ன செய்யப் போகிறேன் என்று கூறினான் ஐயையோ அப்படியென்றால் இவன் மன்னரை கொல்லப் போகிறான் போலிருக்கிறதே என்று எல்லோரும் விடவிடத்து போயினர் நீங்கள் நினைப்பது போல் நான் மன்னரை கொல்ல விரும்பவில்லை அவர் அளிக்கும் பொருளையும் விரும்பவில்லை நான் விரும்பியது எதுவோ அது கிடைத்துவிட்டது தான் செய்த தவறு குறித்து மன்னர் மனமருந்த வேண்டும் என்று விரும்பினேன் அவரோ வருந்தி கண்ணீர் விட்டதோடு பெருந்தன்மையாக தனது உயிரையும் பதிலுக்கு தியாகம் செய்ய துணிந்து விட்டார் அது ஒன்றே எனக்கு போதும் மன்னரை தண்டிப்பதால் என் மகன் எனக்கு மீண்டும் கிடைக்கப் போவதில்லை ஆனால் இந்த நாடு ஒரு நல்ல மன்னனை இழந்துவிடும் நான் அப்படி செய்தால் என் மகனின் ஆன்மாவே என்னை மன்னிக்காது அதே நேரம் நான் பொன்னையும் பொருளையும் பெற்றுக்கொண்டால் என் மகனின் உயிருக்கு நான் விலை பேசியது போலாகிவிடும் மன்னர் தான் செய்த தவறுக்கு மனப்பூர்வமாக மனம் வருந்தி சிந்திய கண்ணீரே போதுமானது எங்களுக்கு வேறு எதுவும் வேண்டாம் என்று கூறி தன் மனைவியை அழைத்துக்கொண்டு தன் வழியே போய்விட்டான் விறகு வெட்டி ஒரு விறகு வெட்டிக்கு இப்படி ஒரு பெருந்தன்மையா இப்படி ஒரு ஞானமா என்று வியந்து போனார்கள் அனைவரும் பெரும் பாவத்தை செய்து பரிகாரம் செய்தால் போச்சு என்று ஆணவத்தாலோ பணத்தாலோ ஆடம்பர யாகங்களாலோ ஆண்டவனுக்கு வெள்ளி தங்க ஆபரணங்களை செலுத்தினாலும் சரி அச்சகரையோ அல்லது ஆலயத்தை சார்ந்தவரை வேண்டுமானால் திருப்திப்படுத்தலாம் ஆனால் ஆண்டவனை ஒரு நொடி கூட திரும்பி பார்க்க வைக்க முடியாது செய்த பாவத்திற்கு மனம் திருந்தி கண்ணீர் விட்டு மன்னிப்பு கேட்டால் ஒழிய உங்களுக்கு பாவ மன்னிப்பு பரிகாரம் என்பது கிடையாது நன்றி